லயன்ஸ் கிளப் சார்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி ஏரி சாலையில் தொடங்கி சுமார் இரண்டு கிலோமீட்டர் பேரணியாக சென்று இறுதியில் மரக்கன்றுகளை நடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் சுற்றுச்சூழல் காக்கும் விதமாகவும் கொடைக்கானலில் சிறியவர் முதல் பெரியவர் வரை நூறுக்கும் மேற்பட்டோர் வயது வரம்பு பாராமல் பேரணியில் கலந்து கொண்டனர். மேலும் அனைவரும் ஒன்று திரண்டு பேரணியாக ஏழு ரோடு சாலை சந்திப்பு, பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மூஞ்சிகள் மற்றும் ஏரி வந்தடைந்தனர். மரக்கன்றுகளை ஊன்றினர். இந்நிகழ்ச்சியின் போது காலை ஆறரை மணி அளவில் தொடங்கி எட்டு மணி அளவில் நிறைவடைந்தது. நிகழ்ச்சியின் முக்கிய பங்காக கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சுகாதாரமாகவும் தூய்மையாகவும் மரங்களை வளர்த்து அனைவரும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்னும் நோக்கத்தில் இரண்டு கிலோமீட்டர் பேரணியாக சென்றுள்ளனர்.
அப்படியே கொஞ்சம் நல்லா பிடிச்சி நிற்கிறேன். ஒரு கவர்னர் ஒரு சில்லு மட்டும் எல்லாரும் அப்படியே மரம் பிடிச்சி
சார், நீங்க அவர் டிசி டிசி முன்னாடி நீ இப்படி வாங்க, பயம், இங்க இந்த மரத்தை பிடிச்சி.